அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால் வாரந்திர திருக்குர்ஆன் உடைய வகுப்பு செவ்வாய்க்கிழமை தோறும் இஷா தொழுகைக்கு பிறகு தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கக்கூடிய திருமறை குர்ஆனும் அந்த திருக்குர்ஆனுடைய வசனத்தினுடைய விளக்கங்களையும் இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கிறோம். நான்காவது அத்தியாயம் சூரத்துன் நிசா 86வது வசனம் தொடர்பான விளக்கங்களை இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கிறோம். அல்லாஹ் அதில் குறிப்பிடுகின்றான், வஇதா ஹுயீதும் பிதஹியத்தின், உங்களுக்கு சலாம் வாழ்த்து சொல்லப்பட்டால், சலாம் என்று யாராவது உங்களுக்கு சொல்லப்பட்டால், ஃபஹய்யு பி அஹ்சன மின்ஹா, அவர்களுக்கு நீங்கள் அழகிய முறையில் வாழ்த்து சொல்லுங்கள் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு, அவுருத்துஹா, அல்லது அதையே திருப்பி நீங்கள் கூறுங்கள். இது திருக்குர்ஆனுடைய சூரத்துன் நிசா 4வது அத்தியாயத்தினுடைய 86வது வசனத்தில் அல்லாஹ் இதை குறிப்பிடுகின்றான். சலாம் உங்களுக்கு சொல்லப்பட்டால் உங்களுக்கு எப்படி அவர் சலாம் சொல்கிறாரோ அதையே நீங்கள் திருப்பி சொல்லுங்க. இல்லை அவர் சொல்வதை விட அஸ்ஸலாமு அலைக்கும் என்று அவர் சொல்லி இருக்கிறார் என்றால் வஅலைக்கும் சலாம் என்று திருப்பியும் சொல்லலாம், அல்லது கூடுதலாக வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு, இப்படி அழகிய முறையில் ஒருவருக்கு இன்னொருத்தர் வாழ்த்து சொல்றது. இப்போ அல்லாஹ் இதை பற்றி திருமறை குர்ஆனில் ஒரு வசனத்தில் குறிப்பிடுகின்றான். இந்த சலாத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய முஸ்லிம் சமுதாயத்தில் நம்மளுடைய இஸ்லாமிய சகோதரர்கள் இந்த சலாத்தை பரப்புறாங்கிறா அல்லது மக்கள் மத்தியில் ஒருவரை இன்னொரு சகோதரரை சந்திக்கும் பொழுது சலாம் என்ற முறையை நன்மைகள் எதிர்பார்த்து சொல்லக்கூடியவர்களாக இருக்கிறார்களா என்றால் அப்படி சமூகத்தில் யாரையும் பார்க்க முடியாது. சலாம் என்ற எப்படி அவர்கள் தங்களுக்குள் வரையறுத்து வைத்திருக்கிறார்கள் என்றால், அறிந்தவர்களுக்கு அவர்கள் சலாம் சொல்வார்கள், அல்லது சில அடையாளங்களோடு இருக்கக்கூடிய சலாம்னா இவருக்கு சொல்லலாம், இன்னாருக்கு சொல்லலாம், இன்னாருக்கு சொல்லலாம் என்று அடையாளப்படுத்தியவர்களை சலாம் சொல்லக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் இந்த சலாத்தை குறித்து நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏராளமான செய்திகளில் நமக்கு பல சிறப்புகள் சொல்லியிருக்கிறார்கள். எந்த அளவுக்குன்னா அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்களே, முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிற 81வது இலக்கத்தில் இடம்பெற்றிருக்கிற ஒரு செய்தி, நீங்க முழுமையாக ஈமான் கொள்ள முடியாது எப்போ வரைக்கும், ஒருவரை இன்னொரு நேசிக்காத வரைக்கும் அப்படிங்கிற பல தகவல்களோடு இருக்கக்கூடிய செய்தியில் அல்லாஹ்வுடைய தூதர் இறுதியாக சொல்றாங்க, அஃஷுஸ் சலாம பைனக்கும், உங்களுக்கு மத்தியில சலாமை பரப்புங்கள். சலாம் குறிப்பிட்ட ஜமாத்தார்களுக்கோ, நான் அறிந்து வைத்திருக்கிற நபர்களுக்கோ, எனக்கு தெரிந்த சகோதரர்களுக்கோ, அப்படி யாரும் அப்படியெல்லாம் இஸ்லாம் சொல்லலை. அஃஷுஸ் சலாம பைனக்கும், உங்களுக்கு மத்தியில நீங்கள் சலாத்தை பரப்புங்கள் என்று அல்லாஹுடைய தூதர் பொதுவாக இந்த செய்தியில நமக்கு குறிப்பிடுகிறார்கள். இன்னொரு செய்தியில விளக்கமாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிடுகிற பொழுது, பரப்பணும்னா எப்படி பரப்பணும் என்பதற்கு விளக்கமாக நபிகளார் சொல்லும் பொழுது புகாரியில 12வது இலக்கத்தில் நபிகளார் சொல்றாங்க, ஒரு மனிதர் அல்லாஹுடைய தூதர்கிட்ட கேட்கிறார், அன்ன ரஜுலன் சால நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஐயுல் இஸ்லாமி ஹைர், அல்லாஹ்வின் தூதரே, இஸ்லாத்தில சிறந்த செயல் எது, நான் செய்யக்கூடிய செயல்கள்ல சிறந்த செயல் எது என்று ஒரு மனிதர் அல்லாஹுடைய தூதர் கேட்கிறார். அல்லாஹுடைய தூதர் அதற்கு பதில் சொல்லும் பொழுது, துத்இமு தஆம், நீங்கள் உணவளிப்பதாகும், ஏழை மக்களுக்கு, பசியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு உணவளிப்பதாகும். வதக்ரஉ ஸலாம, அடுத்து அல்லாஹுடைய தூதர் சொல்றாங்க, சலாத்தை நீங்கள் சொல்ல வேண்டும், பரப்ப வேண்டும். எப்படி? அலாமன் அரப்த ஒமல்லம் தாரிஃப், நீங்கள் அறிந்தவர்களுக்கும் அறியாதவர்களுக்கும் நீங்கள் சலாத்தை சொல்வதாகும். எது இஸ்லாத்தில் ஆக சிறந்தது எது? அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட ஒரு மனிதர் கேட்கிறார், இஸ்லாத்தில் ஆக சிறந்த காரியம் எது, என்னென்ன செயல் சிறந்ததாக இருக்கிறது என்று கேட்கும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் அந்த சிறந்த செயல்கள்ல ஒன்று உணவளிப்பது என்று சொல்லிட்டாங்க. இரண்டாவதாக நீங்கள் தெரிந்தவர்களுக்கும் தெரியாதவர்களுக்கும் நீங்கள் சலாத்தை சொல்லணும். இங்க நமக்கு தெளிவாகிறது, சலாம் என்பது முஸ்லிம்களுக்கான மட்டுமான சொல் அல்ல. இஸ்லாமியர்களுக்கு, நம்ம வசிக்கக்கூடிய முஸ்லிம்களுக்கு, நமக்கு தெரிந்தவர்களுக்கு, அந்த வட்டத்தை தாண்டி பொதுவான ஒரு வாழ்த்து சொல்லாக யாரை வேண்டுமானாலும் நீங்க என்ன சொல்லலாம், சலாத்தை நீங்கள் சொல்லலாம். சலாமத்துக்கு மீனிங் என்ன? அஸ்ஸலாமு அலைக்கும், உங்கள் மீது இறைவனின் சாந்தி உண்டாகட்டும். நம் மீது இருக்கக்கூடிய இறைவனுடைய அமைதி சாந்திங்கிறது எல்லா மனிதர்களுக்கும் நம்ம என்ன செய்யலாம், விரும்பலாம். உலகத்தில் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மையான விஷயங்கள் அது மாற்று மதத்தவர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு என்ன சொல்லலாம், இறைவனுடைய சாந்தி இவர் மீது உண்டாகட்டும். நாளைக்கு அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால் அவருக்கும் தேவைதானே, அப்போ சலாம் என்பது பொதுவான ஒரு வாழ்த்து சொல்லாக அல்லாஹ் நமக்கு சொல்லியிருக்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கூட இரண்டு செய்திகளை நமக்கு சொல்லும் பொழுது, நீங்க வந்து சலாத்தை பரப்புங்க, அது எப்படி பரப்பணும் என்று விளக்கமாக சொல்லும் பொழுது, தெரிந்தவர்களுக்கும் தெரியாதவர்களுக்கும் நீங்கள் சலாத்தை சொல்லுங்க, இது இஸ்லாத்தில் ஆக சிறந்தது என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சலாம் சொல்லக்கூடிய அந்த முக்கியத்துவத்தை நமக்கு இங்கே இரண்டு செய்திகள்ல உணர்த்தி சொல்கிறார்கள். அது போக இன்றைக்கு நாம் முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய நாம் முஸ்லிம்களுக்கு நாம சலாம் சொல்லிடுறோம். அஸ்ஸலாமு அலைக்கும், சலாம் அலைக்கும். பார்க்கிறவர்களுக்கு, பழகக்கூடியவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு நம்ம சலாம் சொல்றோம். ஆனால் முஸ்லிம்களுக்கு மத்தியில ஒரு தயக்கம் இருக்கிறது. எந்த தயக்கம்? நான் மாற்று மத சகோதரனை சந்திக்கும் பொழுது, பிற சமுதாய மக்களை, தலைவர்களை சந்திக்கும் பொழுது எப்படி அவருக்கு நான் சலாம் சொல்றது? இன்றைக்கு கூச்சப்பட்டு அவர்கள் பயன்படுத்தக்கூடிய வார்த்தை என்ன? சலாத்துக்கு பதிலாக அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்வதற்கு மாற்றமாக வணக்கம். பார்க்கிறோமா இல்லையா? ஒரு வியாபாரி இன்னொரு வியாபாரி இடத்துல நம்ம முஸ்லிம் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் மாற்று மத சகோதரரை பார்க்கும் பொழுது, அவர் சொல்லும் பொழுது, அவருக்கு மறுமுகமாக சொல்லும் பொழுது வணக்கம் என்ற வார்த்தைகளை சர்வசாதாரணமாக தங்களை முஸ்லிம்கள் என்று சொல்லக்கூடியவர்கள், அடையாளங்களோடு இருக்கக்கூடியவர்கள், கொஞ்சம் கூட சலாத்தினுடைய அருமையை உணராதவர்களாக வணக்கம் என்ற வார்த்தையை சர்வசாதாரணமாக பயன்படுத்துறாங்க. வணக்கம் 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 அப்படின்னு பயன்படுத்துறாங்க. வணக்கம்ங்கிறது என்ன? வணங்குதல் அர்த்தம். ஒருத்தரை வந்து நாம யாரை வணங்குறோம்? அல்லாஹ்வை மட்டும்தான் வணங்குறோம். இந்த வணக்கம் என்ற வார்த்தை யாரிடத்துல போய் கொட்டுறோம்? சக மனிதரை அல்லது மாற்று மதத்தவரை சார்ந்தவரை வணக்கம் அப்படின்னு சொன்னா அவருக்கு மரியாதை செய்யும் விதமான, வணக்கத்தை செலுத்தும் விதமான வார்த்தையாக நம்ம சொல்ல பயன்படுத்துறோம். அப்படியெல்லாம் மாற்று மதத்தவர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு நம்ம சலாம் சொல்லலாம். எங்கேயுமே இஸ்லாம் தடை செய்யல, அனுமதி தான் கொடுத்திருக்கிறது. எந்த அளவுக்கு என்றால், நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கையில நம்ம எடுத்து பார்க்கலாம். அவருடைய தந்தை யாரு? சிலைகளை வணங்கி வழிபடக்கூடிய கொள்கையில இருக்கிறார். சிலையும் செய்வாரு, அதை வணக்கமாகவும் இபாதத்தாகவும் செய்வார். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தந்தை. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தந்தை கிட்ட சில வார்த்தைகள் பேசுறார். நேர்வழியை அழைக்கிறாரு, ஏகத்துவத்துக்கு வாங்க, இறைவன் ஒருவன் தான் என்ற ஓரிரை கொள்கை பேசுறாரு. எதுவுமே அவர் கேட்கல. இறுதியாக தந்தையிடம் இருந்து திட்டு வாங்கிய பிறகு நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தந்தைக்கு சொல்கிறார். அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆன் சூரா மரியம்ல 19வது சூறாவில் 47வது வசனத்தில் சொல்கின்றான். மாற்று மதத்தவர்களுக்கு, இந்துக்களுக்கு எப்படி நம்ம சலாம் சொல்றது, அது பெரிய பாவமாக கருதுவாங்க. முஸ்லிம்கள்லயே எப்படி சலாம் சொல்ற நீ, இன்னும் அப்படி பேசக்கூடியவர்களும் இருக்கிறார்கள், மார்க்கம் தெரியல. அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய தந்தைக்கு சலாம் சொன்னதை சூரா மரியம் 19வது சூறாவில் 47வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். கால சலாமுன் அலைக், உம் மீது சலாம் உண்டாகட்டும், நான் சாந்தி உண்டாகட்டும். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய தந்தை ஆசருக்கு சொல்றார். இப்போ நீங்க பேசலாமா? எப்படி அவரு இணை வைக்கக்கூடிய கொள்கையில இருக்கிறாரு? நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஏகத்துவத்தில் இருக்கிறாரு. எப்படி தந்தைக்கு வந்து சலாம் சொல்றாரு? கேட்க முடியுமா? இஸ்லாம் அல்லாஹ் அது அங்கீகாரம் கொடுத்துட்டான், அல்லாஹ் எதையும் கண்டிக்கல. இதே நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய தந்தைக்கு சொல்லும் பொழுது சலாமுன் அலைக், உங்கள் மீது சலாம் உண்டாகட்டும். சஅஸ்தக்ஃபிரு லக ரப்பி, என்னுடைய இறைவன்ட்ட உங்களுக்கு பாவ மன்னிப்பு கேட்கிறேன். இன்னஹு கானபி ஹஃபியா, என்னுடைய இறைவன் இரக்கமுடையவனாக இருக்கிறான். இப்ப பேசுவீங்களா? இந்துக்களுக்கு எப்படி நீங்க சலாம் சொல்றது? வணக்கம் தான் சொல்லணும். ஏன்னா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்லியிருக்கிறார், தன்னுடைய தந்தை இணை கற்பிக்கக்கூடிய கொள்கையில, ஷிர்கு வைக்கக்கூடிய கொள்கையில் இருக்கிறார். அவரை பார்த்து மகன் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறார், சலாம், உங்கள் மீது சலாம், சாந்தி உண்டாகட்டும் என்ற தகவலை அல்லாஹ் இதில் குறிப்பிடுகின்றான். இன்னும் இந்த சமுதாயத்தில் நம்ம பார்க்கலாம், ஒருத்தர் வந்து சொல்றார், இவருக்கெல்லாம் நான் சலாமே சொல்ல மாட்டேன், இந்த மக்களுக்கெல்லாம் நான் சலாமே சொல்லவே மாட்டேன், நான் கடந்து போனாலும் அவரை பார்த்தாலும் சந்தித்தாலும் சலாம் சொல்ல மாட்டேன். ஏன்? அவர் சொல்றாரு, சலாம் எப்படி சொல்லணும்? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு இப்படி சொல்லணும், இல்லாட்டி அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்லணும். இது மாதிரி சொல்லவே தெரிய மாட்டேங்குது, இவர்களுக்கெல்லாம் நான் சலாம் சொல்ல மாட்டேன் என்று சொல்லி அவர் தெரிந்து வைத்திருக்கிற முறைப்படியில் சலாம் சொன்னாதான் நான் இவருக்கு பதில் சலாம் சொல்வேன் சொல்லக்கூடிய மக்களும் இந்த சமுதாயத்தில் இருக்கிறாங்க. ஆனால் சலாமுடைய முறைகளை அல்லாஹ்வே தன்னுடைய திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகின்றான். வழமையா நம்ம எப்படி சலாம் சொல்லுவோம்? அஸ்ஸலாமு அலைக்கும். பார்க்கிற சகோதரர்களுக்கு, கொள்கை சொந்தங்களுக்கு, முஸ்லிம்களுக்கு, முஸ்லீம் அல்லாத பழகக்கூடிய மாற்று மத தெரிந்தவர்களுக்கு சலாம் சொல்லக்கூடியவர்கள் அஸ்ஸலாமு அலைக்கும் நம்ம சொல்லிக்கிறோம். ஆனா எப்படி எல்லாம் சொல்லலாம்னா, அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல 6வது சூரா சூரத்துல் அன்ஆம் 54வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கின்றான், சலாமுன் அலைக்கும், உங்கள் மீது சலாம் உண்டாகட்டும். எப்படி சொல்லலாம்? அஸ்ஸலாமு அலைக்கும் என்று வழக்கமாக நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம், அதான் பழகி இருக்கிறோம்.
இதற்கு மாற்றமாக எப்படி சொல்லலாம்? சலாமுன் அலைக்கும், உங்கள் மீது சலாம் உண்டாகட்டும், சாந்தி நிம்மதி உண்டாகட்டும், இப்படியும் சொல்லலாம். இது திருக்குர்ஆன்ல 6:54வது வசனம். அதே மாதிரி எப்படி சொல்லலாம்? சலாம் வெறுமனே அலைக்கும் சொல்லாம சலாம் சாந்தி உண்டாகட்டும், இதையும் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல நம்ம இப்ப பார்த்தோம்ல 19-47 நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆசர் தந்தைக்கு சொன்னார்ல, கால சலாமுன், வெறுமனே சலாம் என்ற வார்த்தை மட்டும் சொல்லியிருக்கிறார். இப்படியும் நாம் ஒரு சகோதரர் இன்னொரு சகோதரை சந்திக்கும் பொழுது சலாம் அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் இப்படியும் நம்ம பயன்படுத்திக் கொள்ளலாம். ஏன்னா அத்தஹியாத்துல நம்ம என்ன சொல்றோம்? அஸ்ஸலாமு அலைக்க சொல்றோமா இல்லையா? அதையும் நம்ம பயன்படுத்திக் கொள்ளலாம். அல்லது சலாமுன் அலைக்கும், உங்கள் மீது சலாம் உண்டாகட்டும், இந்த வார்த்தையை நம்ம பயன்படுத்திக் கொள்ளலாம். இது திருமறை குர்ஆன்ல 6வது அத்தியாயம் 54வது வசனம். அல்ல கூடுதலாக அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல சொன்னான்ல, ஃபஹய்யு பி அஹ்ஸன மின்ஹா, அவர்களுக்கு அழகிய முறையில் நீங்கள் சலாம் சொல்லுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு, அல்லாஹ்வுடைய அருளும் பர்க்கத்தும் சாந்தியும் சமாதானம் உங்கள் மீது உண்டாகட்டும், இப்படியும் நம்ம சொல்லலாம். சலாம் அப்படின்னு சொல்லலாம், சலாமுன் அலைக்கும் சொல்லலாம். பல பேர், அதாவது ஒரு கூட்டாக இருக்கிறாங்க, ஒருத்தர் மட்டும் வெளியிலிருந்து வராரு, மக்களை பார்த்து பன்மையாக சொல்லலாம் சலாமுன் அலைக்கும். ஒருத்தர் இருக்காரு, சலாமுன் அலைக்க. சலாமுன் அலைக்கும் என்றால் உங்கள் மீது சலாம் உண்டாகட்டும். சலாமுன் அலைக்க, ஒருவரை பார்த்து உன் மீது சாந்தி சமாதானம் உண்டாகட்டும். இப்படி சலாம் என்பதை பல முறையில நம்ம சொல்லலாம். ஏன் என்று சொன்னால், சொர்க்கத்தில் வரக்கூடியவர்களுக்கு வானவர்கள் ஒரு நற்செய்தி சொல்லி நீங்க உங்கள் மீது சலாம் என்ற வார்த்தையும் பயன்படுத்துறாங்க. இது தஹலு அலைஹி ஃபகாலு சலாமா, உங்கள் மீது சலாம் உண்டாகட்டும். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வானவர்களை பார்க்கும் பொழுது நற்செய்தி சொல்ல வருவாங்கல்ல, அந்த நேரத்திலும் சலாம் அந்த வார்த்தை மட்டும்தான் பயன்படுத்துறாங்க. அப்போ நாம் பழக்கத்தில் இருக்கக்கூடிய அஸ்ஸலாமு அலைக்கும் நாம் பழகியதன் அடிப்படையில் சொல்லிக்கலாம். அது வெளில குர்ஆன்ல இருக்கிறது, நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்லியிருக்காங்க என்ற அடிப்படையிலும் சலாம், சலாமுன் அலைக்க, சலாமுன் அலைக்கும், இப்படி நம்ம சலாம்களை சொல்லிக் கொள்ளலாம். அதே போல இந்த சலாத்திற்கு ஏராளமான நன்மைகள் நம்ம பார்த்தோம். உங்களுக்கு மத்தியில இணக்கம் ஏற்படுவதாக இருந்தால் உங்களுக்கு ஒன்றை நான் அறிவிக்கட்டுமா அப்படின்னு அல்லாஹ்வுடைய தூதர் கேட்டுட்டு, சகோதரர்களுக்கு மத்தியில சகோதரத்துவம் ஏற்படுவதற்கும் மொஹப்பத் ஏற்படுவதற்கும் சொன்னதனுடைய மிக முக்கியமான செயல் என்ன? அஃஷுஸ் சலாம், சலாத்தை பரப்புங்க. அது உங்களுக்கு மத்தியில சகோதரத்தை ஒரு இணக்கத்தை மொஹப்பத்தை ஏற்படுத்தும். அதற்கு சலாத்தை அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க. ஆனா சமூகத்தில் அறிந்தவர்கள் மிகச்சிலர் தான் என்ன செய்றாங்க, சலாத்தை அவ்வப்போது சொல்லக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. பெரும்பான்மையான மக்கள் சலாம் என்ற வார்த்தைக்கு பதிலும் கிடையாது, சலாம் கிடையாது. ஒரு வீட்டில் நுழையிறோம், ஒரு கடைக்குள்ள வர்றோம், ஒரு சகோதரனை சந்திக்கிறோம், சலாம் என்கிறது ஏற்றத்தாழ்வுகளின் அடிப்படையில் போயிடுச்சு. நமக்கு தெரிந்தவர், வசதி படைத்தவர், அறிமுகமானவர், அறிமுகம் இல்லாதவர், அப்படியே பல கூறுகளாக பிரிக்கப்பட்டதனுடைய விளைவு சலாம் சொல்லக்கூடிய இடங்கள்ல இன்றைக்கு நம்முடைய சமுதாயத்தில் எப்படி ஈத் முபாரக் அப்படின்னு சொல்லி ஒரு புதுமையான சொல்லி இருக்குல்ல, பெருநாளுக்கு வாழ்த்து சொல்றது. அது போல பயணத்துக்காக போவோம், இங்கிருந்து வெளியூர் போவோம், ஏதாச்சும் ஒரு வியாபாரத்துக்காக போவோம். வீட்டில் உள்ளவங்க அல்லது நண்பர்கள், சகோதரர்கள், தெரிந்தவர்கள் குதா ஹஃபீஸ், அல்லாஹ் ஹஃபீஸ், இந்த வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஆனா இது இஸ்லாத்துல சொல்லப்பட்ட வார்த்தை கிடையாது. சலாம் என்ற வார்த்தை சொல்லப்பட்டிருக்கு. சலாம் என்ற வார்த்தைக்கு எவ்வளவு சிறப்பு என்றும் நன்மை என்றும் சொல்லப்பட்டிருக்கு. அதையெல்லாம் நம்ம பயன்படுத்த மாட்டோம். ஏதோ குதா ஹஃபீஸ் சொல்லிட்டா அவருக்கு அந்த எப்படி கொண்டு வராங்கன்னா ஒரு யூனிஃபார்மா. இப்போ ஈத் முபாரக் எப்படி சொல்றோம்? பெருநாள் வந்தாலும் எல்லா மக்களும் குதா Eid Mubarak, Eid Mubarak, Eid Mubarak. WhatsApp, Facebook பார்க்கும் பொழுது, சந்திக்கும் பொழுது யாருன்னே தெரியாது ஈத் முபாரக் அப்படின்னு சொல்லி பயன்படுத்துறாங்கல்ல, அது ஒரு பிதஅத், இஸ்லாத்தில் சொல்லப்படாத ஒன்று. அது போல இன்றைக்கு சமுதாயத்தில் சொல்லப்படாத ஒன்று குதா ஹஃபீஸ், அல்லாஹ் ஹஃபீஸ், அதான் அல்லாஹ் உங்களை பாதுகாக்கட்டும், பயணத்தில் போகட்டும், ஏதாச்சும் வார்த்தை பயன்படுத்தலாம். குறிப்பிட்ட ஒரு வார்த்தை ஒட்டுமொத்தவர்கள் இதுதான் சொல்லணுங்கிறது யாரும் சொல்லிக் கொடுக்கல. இஸ்லாத்தில் அது சொல்லப்பட்டிருந்தால் எல்லாமே சொல்லலாம். ஆனா இன்றைக்கு எப்படி இருக்கு? அல்லாஹ்வுடைய தூதர் வழிகாட்டியதை போல அது ஒரு சுன்னத்தான வார்த்தையை போல அல்லாஹ் ஹஃபீஸ், குதா ஹஃபீஸ், குதா ஹஃபீஸ். முதல்ல குதா என்ற வார்த்தை உருது வார்த்தையா? உருது வார்த்தை கிடையாது. அது ஃபார்சி மொழியில் சொல்லப்பட்ட ஒரு வார்த்தை. ஆகா, மாலிக்கு, பர்வர்திகார் உருதுல சொல்லுவோம் இல்ல, குதாக்கு அதுக்கான அர்த்தம். நாம தெரியாமலேயே குதா ஹஃபீஸ், அல்லாஹ் ஹஃபீஸ்ங்கிறது சலாம் சொல்ல வேண்டிய இடங்களிலும் கூட சலாத்தை சொன்னால் எவ்வளவு நன்மை, இறைவனுடைய சாந்தி சமாதானம் உண்டாகட்டும், அமைதி உண்டாகட்டும். அதை தவிர்த்து விட்டு யாரோ ஒரு சொன்ன வார்த்தையை எடுத்துக்கொண்டு அதை ஒருவர் பயணத்திற்காக போகிறார், வியாபாரத்திற்காக போகிறார், வெளியூருக்காக போகிறார் என்றால் சலாம் என்ற வார்த்தை வரமாட்டேங்குது. சலாம் என்ற சொல் சமூகத்திலே இல்லை, நம்மளுடைய சமூகத்தில் இருக்கக்கூடிய பெண்களிடத்திலும் இல்லை. எப்படி இருக்கு? அல்லாஹ் ஹஃபீஸ், அல்லாஹ் ஹஃபீஸ், அல்லாஹ் ஹஃபீஸ். நபிகள் நாயகம் சொன்னாங்களா? ஏதாச்சும் ஒரு ஹதீஸ் இருக்கா? குதா ஹஃபீஸ் இஸ்லாத்தில் சொல்லப்பட்ட ஒரு வார்த்தையா? நீங்க என்னென்ன வார்த்தை வேணா சொல்லிக்கலாம். சிறப்பா உங்களை பயணம் அடையட்டும், உங்களுடைய பயணம் சிறக்கட்டும், அது வேறு. குறிப்பிட்ட இந்த வார்த்தை குதா ஹஃபீஸ் எல்லாம் நம்ம சமூகத்தில் பார்க்கிறோம், குறிப்பா உருது பேசக்கூடிய மக்கள்கிட்ட. இது வந்து சலாம் சொல்ல வேண்டிய இடத்துல இதை வச்சுக்கிறோம். ஆனால் சலாத்துக்கு ஏராளமான நன்மைகளும் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லும் பொழுது, அதே மாதிரி இந்த சலாம் குறைவதனுடைய அடையாளமாக மறுமை நாளுடைய அடையாளத்தில் ஒன்று, அறிந்தவருக்கு மட்டும் சலாம் சொல்றது, தெரியாதவர்கள் சலாம் சொல்லாம இருக்கிறது எது? மறுமை நாளுடைய அடையாளங்கள் ஒருன்றாங்க. மறுமை நாளுடைய நெருக்கம் அது பார்க்கிறோம். இன்றைக்கு நீங்க முஸ்லிமான அடையாளமா எதை வச்சிருக்காங்க? தொப்பி, அது இஸ்லாத்தில் சொல்லப்பட்டதும் இல்லை. தாடி, அது சுன்னத்து, பார்க்கிறாங்களா? ஆடையில அடையாளம் தெரியுதா? முகத்தில் அடையாளம் இருக்கா? அஸ்ஸலாமு அலைக்கும்.
அதை தாண்டி அவன் முஸ்லிமா இருப்பான், சலாமே அங்கே வராது. அப்போ ஏராளமான நன்மைகள் அல்லாஹ் சொல்வதை போல உங்களுக்கு ஒரு சலாம் சொல்லப்பட்டால் அதை நீங்க திருப்பி சொல்லுங்க அல்லது அழகிய முறையில் சொல்லுங்க என்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, உங்களுக்கு மத்தியில் சகோதரத்துவத்தை ஏற்படுவதாக இருந்தால் நீங்கள் சொல்ல வேண்டியது செய்ய வேண்டியது சலாத்தை பரப்பக்கூடியது என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. இஸ்லாத்தில் ஆக சிறந்தது உணவளிப்பதும் அந்த பட்டியலில் கொண்டு வர்றது நீங்கள் சலாம் சொல்லுங்க என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லியிருக்காங்க. ஆக எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதனுடைய நன்மைகளை உணர்ந்து சலாத்தை பரப்பக்கூடிய சொல்லக்கூடிய அது நம்மளுடைய அன்றாட செயல்பாடுகளில் சொல்களில் கொண்டு வரக்கூடிய நன்மக்களாக வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் அருள் புரிவனாக. சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும்.